அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை இருபத்தி ஆறாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொல்லாமை, குறள் முன்னூற்றி இருபத்தி ஐந்து. நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. தெளிவுரை: வாழ்வின் தன்மையை கண்டு பயந்து துறந்தவர்கள் அனைவரிலும் கொலை செய்வதற்கு பயந்து கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன் ஆவான். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று எந்த விஷயமானாலும் உங்களுக்கு அனைவருமே ஆதரவாக செயல்படுவார்கள். ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் வயதிற்கு மூத்தவர்களின் நட்புகள் கிடைக்கும். இன்று சொத்துக்கள் வாங்குவீர்கள். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களும் வரும் என்று. குழந்தைகளுக்கு கற்பதில் ஆர்வம் பெருகும். படிப்பு தவிர பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்தும் கொள்வார்கள் என்று. நீங்கள் செய்யும் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். நிறைய வாடிக்கையாளர்கள் சேர ஆரம்பிப்பார்கள். அந்த சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். வேலை செய்யும் இடத்தில் புதிய நியமனங்கள் செய்யப்படும். அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் உங்களுக்கு பணியை விட்டுவிடும் எண்ணம் தோன்றும். உங்கள் நண்பரின் மகளின் படிப்பு காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தால் பாதிப்பது குறித்து கவலை கொண்டு உங்களிடம் பேசுவார் இன்று. சிறிது நாட்களில் சரியாகும். திரும்ப நன்றாக படிப்பார். தடைப்பட்ட கல்வி தொடரும். கவலை வேண்டாம் என்று நீங்கள் அவருக்கு சொல்ல முடியும். கிரக சூழல் அப்படியாகத்தான் இருக்கிறது. இன்று நீங்கள் கற்ற கல்வி வழியாக அல்லது உங்களுடைய ஏதேனும் வித்தை வழியாக அடுத்தவர்களால் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். உங்களை வளர்த்த தாய்மாமா மற்றும் சித்தி இப்படியாக அம்மா வழி உறவுகளுடன் கருத்து மோதல் இருந்தாலும் திடீரென அவர்கள் உதவி கிடைக்கும் என்று உங்களுக்கு. எந்த விஷயமானாலும் அடிக்கடி முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருப்பதாக நினைத்து உங்கள் மீது நீங்களே வருத்தம் கொள்வீர்கள் என்று. வீடு கட்டியே ஆக வேண்டும் என்று மனதில் நிறைய எண்ணங்கள் ஓடும் என்று. ஒருவேளை வீடு கட்டி கொண்டு இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் இல்லாமல் இந்த இரண்டு நாட்களில் வீட்டை பற்றிய எண்ணங்கள் நிறையவே தொற்றிக்கொள்ளும். கடன் கட்ட வேண்டும், போர் போட வேண்டும், கட்டிய வீடு பாதியில் நிற்கிறது, என்ன செய்வது, இப்படியாகத்தான் இன்றைய பொழுதுகளையும் உங்களுக்கு.
வேலை செய்யும் இடம் முதற்கொண்டு எல்லா இடத்திலுமே ஒருவித மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து சரியாகும். பெண்களுக்கு இன்று பெரும்பாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் தானாகவே மூக்கை நுழைத்து சண்டை பண்ணி தன்னையே தான் நொந்து கொள்வது போன்ற நிலைதான் இன்று. இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் இந்த சூழல் தேவையா என்பதை யோசித்து செயல்படுவது உங்கள் புத்திசாலித்தனம். குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு வேறு உண்டாகும் என்று. பொருளாதாரம், பத்திரங்கள், வணிகம் பற்றிய விஷயங்கள், சேமிப்பு, தொழில்நுட்பம் இப்படியாக ஆலோசனைகளை இன்று பிறருக்கு எடுத்துச் சொல்வீர்கள் நீங்கள். திருமண வாய்ப்புகள் அமையும். வருகின்ற வரன் தெற்கு திசையிலிருந்து வருவார்கள். மனைவி விடாப்பிடியான குணமுடையவராக இருப்பார். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, தொடர் தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, டூ வீலர் ஒர்க் ஷாப், சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பார்வதி, பாலாஜி, பிரேமா, அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், காமாட்சி, விசாலாட்சி, தயா, அஸ்வத் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் முள்ளங்கி, கொத்தவரங்காய், கத்தரிக்காய், பீட்ரூட், பச்சை பயிறு, வேர்க்கடலை மற்றும் வெந்தயம் இப்படியாக நிச்சயம் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், வெளிர் சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். பொதுவாக இன்று இப்படித்தான் இருக்கும். அதாவது ஒத்துழைப்பு என்பது அனைவருமே ஆதரவாக செயல்படுவார்கள் உங்களுக்கு. நட்புகளை பொறுத்தவரையில் வயதிற்கு மூத்தவர்களின் நட்பு கிடைக்கும். சொத்துக்கள் சொத்துக்கள் வந்து சேரும். அதோடு கூட பூர்வீக சொத்துக்களும் வரும் வாய்ப்பு நிறைய உண்டு. வேலையை பொறுத்தவரையில் விட்டுவிடும் எண்ணம் தோன்றும். மன அழுத்தம் வேலை முதற்கொண்டு எல்லா இடங்களிலுமே இருக்கும். திருமண வாய்ப்புகள் அமையும். இன்று அதிகம் உபயோகப்படுத்தும் நிறங்கள் என எடுத்துக்கொண்டால் இன்று மஞ்சள், வெளிர் சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகப்படும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.